உலகெங்கும் வீற்றிருக்கும் நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபம் கார்த்திகை ஒன்றாம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் ரிஷபராசி. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் மற்றவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் நிதானமும் கவனமுமா இருக்கிறது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளெல்லாம் தவிர்த்து, குழப்பங்களை தவிர்த்து நேர்மறை சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் தேவையற்ற வீண் பிரச்சனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கலாம். பொருளாதார தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட இந்த காலகட்டத்தில் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உடன்பிறப்புகளால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். எடுக்கும் முயற்சிகளில் தொய்வு ஏற்பட்டாலும் விடாமுயற்சியால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தாயால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தாய் மற்றும் உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் நிச்சயம் உண்டு. சொத்து விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமையும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கூட இந்த காலகட்டத்தில் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை தேவை. குழந்தைகள் கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்வது நல்லது. எதிரிகளால் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனக்கசப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியம். வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சில உங்களுக்கு பிடிபடாத சில விஷயங்கள், உங்களுடைய உங்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் வியாபாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபார ரீதியான புதிய புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். தேவையற்ற, அதாவது உங்களுக்கு தொடர்பில்லாத தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் நிதானம், பொறுமை, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் தந்தையோட உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிதிர்வழி சொத்து பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். பிதிர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது.
உங்கள் பணிகளில் ரொம்பவும் கரு கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டியது அவசியம். எதிலும் கால தாமதத்தை தவிர்த்து உங்களுடைய செயல்களில் சரியாக இருக்க வேண்டியது, கவனமாக இருக்க வேண்டியது, திருத்தமாக செய்ய வேண்டியதெல்லாம் அவசியமாக காணப்படுது. நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, டிசம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கோவையில் இருக்கிற சத்தியமங்கலம் செல்லும் வா சாலையில் இருக்கிற கோவில் பாளையத்தில் உள்ள ஸ்ரீ காலகாலேஸ்வரர் வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.